உதகை மெயின் பஜார் பகுதியில் வசிக்கும் செல்வி பூஜா தன்னுடைய தந்தையின் அறுபதாவது பிறந்த நாளினையொட்டி உதகை முள்ளிக்கொரை பகுதியில் இயங்கி வரும் உதகை நகராட்சியின் வீடற்றோர் தங்கும் விடுதியான அன்பு அறிவு அறக்கட்டளையின் நிர்வாகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் ஆதரவற்றோர் இல்லத்தில் இன்று மதிய உணவு வழங்கி மறைந்த தனது தந்தையின் நினைவாக அவரது பிறந்த நாளில் அங்கு உள்ளவர்களுக்கு உணவு வழங்கி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். செல்வி பூஜா நீலகிரி மாவட்டம் முழுவதிலும் உள்ள அறக்கட்டளைகள், ஆதரவற்றோர் இல்லங்கள், ஏழை எளிய பொதுமக்கள், துப்புரவு பணியாளர்கள் என்று அனைத்து தரப்பினருக்குமே தொடர்ந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சேவைகளுக்கு பூஜா அவர்களின் தாயாரும் பேருதவியாக இருந்து செயல்படுத்தி வருகிறார். இந்நிகழ்ச்சியில் அவருடைய உறவினர்கள், நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள், சமூக ஆர்வலர்கள் ஆகியோர் பலர் கலந்து கொண்டனர்.
நேர்மறை உணர்வுகள் கொடு, அகத்திலும் புறத்திலும் மலர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு. கருவாக்கி உருவாக்கி என்னையாண்டு காத்தருளும் இறைவா நன்றி.
நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா சில சூழ்நிலை காரணமாக பெற்றோர்கள் தனித்து வரக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மெயின் பஜார் பகுதியை சேர்ந்த செல்வி பூஜா அவர்கள் வந்து அவங்களுடைய தாயாரோட இணைந்து அவருடைய தந்தை தவறி கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் ஆகிறது. ஆனாலும் அவருடைய தந்தையினுடைய நினைவு தினமாகட்டும், அவருடைய பிறந்த தினமாகட்டும், இந்த தினங்களில் எல்லாம் வந்து அவர்கள் நீலகிரி மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று ஏழை எளிய மக்கள், இது போன்று ஆதரவற்றோர் இல்லம், பள்ளி குழந்தைகள், இது போன்ற பல்வேறு சமயத்தினருக்கும் சரி, அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் சரி, நலிவடைந்த பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்பங்களுக்கும் சரி, அவர்களால் இயன்ற உதவிகளை எல்லாம் செய்து கொண்டே வருகிறார்கள். அதன்படி இன்றைய தினம் அவருடைய தந்தையாரின் அறுபதாவது பிறந்த தினம். இந்த பிறந்த தினத்தினையொட்டி நம்முடைய முள்ளிக்கொரை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த ஆதரவற்றோர் இல்லத்திலே தங்கியிருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்குள்ளும் நாங்களும் எங்களுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிறோம். உங்களுடன் நாங்கள் இருக்கிறோம் என்கின்ற தான் ஒருவர் ஒரு மனிதனுக்கு வந்து ஊக்கத்தையும் மிகப்பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தும். அந்த ஒற்றை வார்த்தைக்காகத்தான் இன்றைய தினம் இங்கே நாம் அனைவருமே குழுமி இருக்கிறோம். அவருடைய தந்தையினுடைய ஆன்மா நிச்சயமாக நாம் அனைவருக்குமே ஒரு நல்ல நிலையை உயர்த்தி தர வேண்டும். அதுவும் இன்றைய தமிழ் புத்தாண்டு இன்றைய தினத்திலே அவருடைய பிறந்த தினம் வந்திருப்பது மற்றொரு சிறப்பான வந்திருக்கிறது. இதை அனைத்தும் ஒன்றிணைத்து அவர் நாம் அனைவருக்குமே ஒரு நல்ல வழியை காட்டுவார் என்ற நம்பிக்கையோடு உங்கள் அனைவருக்குமே இந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
पावे धर्म आराधिए, पावे केवल ज्ञान, पावे पद निर्माण। बोले श्रमण भगवान महावीर स्वामी की जय।
இன்று நம்மளுடைய மெயின் பஜார் ஜெயின் பிரகாஷ் சந்த் ஜெயினின் அறுபதாவது நினைவு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை அவர்கள் குடும்பத்தார் கொண்டாடுகிறார்கள். ஒவ்வொரு இறைவன் வந்து மன நிம்மதியையும் அந்த பெண்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தர வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
எழுதிடுவாங்க எல்லாம், அது பிரச்சனை இல்லை. ஆனா அந்த கை
ஸ்வீட்டு அவங்கள்ட்ட சொல்லிட்டீங்கன்னா போதுமா? இல்லை பின்னாடி போய் நின்னுக்குமா அவங்கள்ட்ட.
மேடம் வாங்கிக்கோங்க. சார் வாங்கிக்கோங்க.
அண்ணா, உங்களுக்கு சுகர் இருக்கா? வேணாம்.